Hello friends, welcome to Cars 39. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Hyundai Santro. Actually வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி இருக்குது. 2007 சிங்கிள் ஓனர் Santro கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வாங்க இந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்தலாம். இப்போ அவுட்லுக் பாருங்கள். ஆக்சுவலாக அது ஃப்ரண்ட் பேனரில் மட்டும் சின்ன டென்ட் இருக்குது. இது ஒரு டிங்கர் ஒரு சின்ன வேலை மட்டும் இது மட்டும் பார்க்கணும். ஃப்ரண்ட்டு பேனட்டில் ஃப்ரண்ட் டயர் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரு 90% இருக்கும். அவுட்லுக் ரைட் சைடில் பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரண்ட்டு பேனரை தவிர உங்களுக்கு பாடி லைன் நீட்டாக இருக்கும். இந்த silver colour, no repaint replaced கிடையாது வண்டியில். ரியர் டயர் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% இருக்கும். இப்போ ரியர் சைடில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடத்துல சின்ன ஒரு பேட்ச் ஒர்க் இருக்குது. இது பெயிண்டிங் மட்டும்தான். இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்துட்ருக்கீங்க. லெஃப்ட் சைடு டயர் கண்டிஷன் பாருங்கள். இது ஒரு 80% இருக்கும். 80 to 90% இருக்கும். டயர் கண்டிஷன் நாலுமே ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. லெஃப்ட் சைடு அவுட்லுக் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட அவுட்லுக் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியர் பாருங்கள். லெதர் சீட்டு போட்டிருக்காங்க. சீட் கவர் பக்காவாக இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரெண்டுமே சீட் கொஞ்சோண்டு கிளியில் நியூ சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோ வந்துடும். ஆக்சுவலாக இது வந்து ரியருக்கு வர பவர் விண்டோ, இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு வர பவர் விண்டோ. நாலுமே பவர் விண்டோ வந்துடும். ரியர் சைடு சீட் கவர் பாருங்கள். ஜென்யூனாக லெதரில் தான் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும் சீட் கவரு. ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசியும் ஒர்க்கிங்கில் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2007 மாடல் Hyundai Santro single owner கண்டிஷனில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,59,000 கோட் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். ஆனால் நம்மளோட ப்ரைஸ், கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,39,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. 2007 Santro single owner வெறும் 1,39,000 ரூபாய்க்கு Santro வண்டி 2007 சிங்கிள் ஓனர் வண்டி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு இது மட்டும் இல்லைங்க, 1,39,000 ரூபாய்க்கு ஃபுல் ரப்பிங் பாலிஷ் ஃப்ரீயாக பண்ணி தரோம். இந்த டைம் நம்ம வந்து ஒரு ஆஃபர் வீடியோ போட்டிருக்கோம். 1,39,000 ரூபாய்க்கு ஃப்ரீ ரப்பிங் பாலிஷ் இந்த வண்டிக்கு ஃப்ரீயாக போட்டு கொடுத்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் லோ பட்ஜெட்டில் வண்டி வரும். இப்போ தான் நம்ம லோ பட்ஜெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வர வர இன்னும் லோ பட்ஜெட்டில் எவ்வளோ லோ பட்ஜெட்டில் தர முடியும் அந்தளவுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி கொடுத்துடலாம்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.